வணக்கம். tamil சைவ மரபுல வந்து நாம பல சமயம் தீட்டுன்னு நினைக்கிற ரெண்டு விஷயம், பிறப்பும் இறப்பும். ஆனா இது உண்மையில் மங்களமானதுன்னு நம்ம சில மூலங்கள் சொல்லுது. அது எப்படிங்க? அதோட பின்னணி என்ன? பிறப்பும் இறப்பும் மங்களம்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அத வச்சுதான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். பொதுவா அசுத்தம், தீட்டுன்னு பாக்குற இந்த ரெண்டு நிகழ்வும் ஏன் புனிதமானது, மங்களமானதுன்னு இந்த ஆய்வு சொல்லுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நோக்கம்.
ஆமா, இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம பார்க்குற சில பழக்க வழக்கங்களுக்கும் அதோட உண்மையான தத்துவ பின்புலத்துக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அதைத்தான் இங்க பார்க்கணும்.
சரி, முதல்ல பிறப்ப பத்தி பேசுவோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொல்லிருக்காங்க இல்லையா?
ம் ஆமா,
அதே மாதிரி இறைவன்கிட்ட அன்பு செலுத்தி அவனை அடைய கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு இதுன்னு தாயுமானவரும் சொல்றாரு. இது ஒரு பெரிய பேருதானே?
கண்டிப்பா. உயிர் வந்து தன்னோட அறியாமையை போக்கிக்கிட்டு அறிவை பெற்று இறைவனை அடையறதுக்கு இறைவன் கொடுத்த ஒரு ஒரு நல்ல கருவிதான் இந்த பிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு பிறப்பு எப்படி தீட்டா முடியும்? திருவள்ளுவர் கூட பாருங்க, மக்கள் பேருன்னு எவ்ளோ உயர்வா சொல்றாரு.
ஆனா நடைமுறையில பார்த்தா குழந்தை பிறந்ததும் கொஞ்ச நாளைக்கு தீட்டுன்னு சொல்லி கோயிலுக்கு போகக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே. கருவா இருக்கும்போதும் வளைகாப்புலையும் மங்களமா கொண்டாடுறோம். ஆனா குழந்தை பிறந்ததும் அது எப்படி தீட்டா மாறும்? இது கொஞ்சம் முரணா இல்லையா?
ம் சரியான கேள்வி. இங்க தான் நாம அந்த இடைவெளியை பார்க்கணும். சைவ சித்தாந்தப்படி எங்கும் நிறைஞ்சிருக்கிற இறைவனை வந்து தாயோ சேயோ எப்படி தீட்டுப்படுத்த முடியும்? வழிபாடுங்கிறது எப்போதுமே நல்லதுதான். பிரசவிச்ச தாயோட உடல் நலத்தை யோசிச்சு அப்புறம் குழந்தைய நோய் வராம காக்கறதுக்கு தான் சில கட்டுப்பாடுகள் வச்சாங்க.
ஓ, அப்படியா? என்ன மாதிரி கட்டுப்பாடுகள்?
உதாரணத்துக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யற அங்க நமஸ்காரம் மாதிரி வழிபாட்டை தவிர்க்கிறது, ரொம்ப தூரம் கோயிலை சுத்தி வராம இருக்கிறது. கோயிலுங்கிறது பொது இடம் இல்லையா? அங்க சீக்கிரம் நோய் பரவ வாய்ப்பு இருக்கு. அதனால தாய் சேய் ரெண்டு பேரையும் அதுல இருந்து காக்கிறதுக்கு. அப்புறம் வெயில், மழை மாதிரி சூழல் மாற்றத்திலிருந்து அவங்கள பாதுகாக்கிறது. இப்படி உடல் நலம் சார்ந்த விஷயங்களுக்காக தான் முதல்ல கோயிலுக்கு போக வேணாம்னு சொன்னாங்க.
ஓ, அப்போ இந்த உடல் நலத்துக்காக சொன்ன விஷயங்கள் தான் போக போக தீட்டு அப்படின்னு மாறிடுச்சா?
அப்படிதான் இந்த ஆய்வு சொல்லுது. இது ஒரு தவறான புரிதல். வீட்ல வழிபாடு செய்யறத தடுக்கிறது கூட அறியாமைதான். தாய் இறை சிந்தனையோட இருந்தா அது தாய்ப்பால் வழியா குழந்தைக்கும் நல்லது செய்யும். வீட்ல செய்யற வழிபாடு வந்து தீய சக்திகள் கிட்ட இருந்து காக்கும்னு சொல்றாங்க. திருநீற்று காப்பு ரொம்ப முக்கியம்.
சரி, குழந்தை பிறந்த வீட்டுக்கு போயிட்டு வர்றவங்களையும் கோயிலுக்கு போக வேணாம்னு சொல்லுவாங்களே, அது எதுக்கு?
ம் அதுவும் பாதுகாப்புக்கு தான். அவங்க மூலமா அந்த தாய்க்கும் சேய்க்கும் நோய் எதுவும் பரவிடக்கூடாது பாருங்க, அதுக்காகத்தான். அவங்க தீட்ட சுமந்துட்டு வர்றாங்கன்னு அர்த்தம் இல்ல.
ரொம்ப தூரத்து சொந்தக்காரங்க, சம்பந்தமே இல்லாதவங்கெல்லாம் தீட்டு அனுஷ்டிக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு தான் இந்த ஆய்வு சொல்லுது.
ம் பிறப்பு மாதிரியே இறப்பு விஷயத்திலையும் இதே மாதிரி கருத்து வேறுபாடு இருக்கு இல்லையா? இப்ப அத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இறப்பும் மங்களம்னு இந்த ஆய்வு சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா, சிவனுக்கு சங்கரன்னு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா மங்களம் செய்பவன். அப்போ உயிர்களோட துன்பத்தை போக்கி தன்னிடம் சேர்த்துக்கிற அந்த சிவனோட செயலான இறப்பு வந்து எப்படி அமங்கலமா இருக்க முடியும்? சிவனடி சேர்தல்ங்கிறது ஒரு மங்களமான நிகழ்வுதான்.
சரிதான். ஆனா இறந்தவங்களுக்காக செய்யற பதினாறு நாள் சடங்கெல்லாம் கூட இறை வழிபாடோடு சேர்ந்தது தானே? ஆன்மா நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டது தானே நோக்கம். அப்ப அந்த காலம் எப்படி தீட்டாகும்?
சரியா சொன்னீங்க. அந்த சடங்குகளோட நோக்கமே அதுதான். இறப்பு நடந்த வீட்ல உள்ளவங்க கோயிலுக்கு போக வேணாம்னு சொன்னதுக்கும் சில நடைமுறை காரணங்கள் இருந்துச்சு. முக்கியமா அந்த காலத்துல தொற்று நோய் பரவாம தடுக்கிறது, அப்புறம் துக்கம் விசாரிக்கிற ஒரு சூழல் வந்து கோயில்ல நடக்கிற மத்த கல்யாணம், விசேஷம் மாதிரி நல்ல காரியங்களுக்கு ஒரு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஊர்ல எல்லாரும் அந்த இறுதிச் சடங்குல கலந்துக்க வசதியா இருக்கட்டும்னு கூட சில சமயம் கோயில்ல மூடி வைப்பாங்க. அது ஒரு சமூக பங்களிப்புக்காக.
ஆனா இன்னைக்கு அது மாதிரி இறப்பு நடந்தாலே கோயிலுக்கே தீட்டுன்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இறைவனோட ஆற்றல் தீய சக்தியை நீக்குமே தவிர அதனால பாவிக்கப்படாதுன்னு இந்த ஆய்வு சொல்றது யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. முக்கியமா இறப்பு நடந்த வீட்ல வந்து வழிபாடு ரொம்ப அவசியம். தூபம் தீபம் காட்டி thirumurai கள் ஓதும்போது அது குடும்பத்தினருக்கும் அமைதி கொடுக்கும், பிரிஞ்ச ஆன்மாவுக்கும் ஒரு நல்வழியை காட்டும். பிரிவை நினைச்சு அலைகிற ஆன்மாவுக்கு இறை உணர்வை ஊட்டி சாந்தப்படுத்த இது உதவும்.
அப்போ கொல்லி வச்சவங்க கூட கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றது அதுவும் சுத்தம், உடல்நலம் கருதிதானா? தீட்டுன்னு இல்லையா?
ஆமா, பெரும்பாலும் அதுக்காக தான். சுத்தம், அப்புறம் அவங்க மனநிலை கருதி தான். இதுக்கு அப்பூதியடிகள் மகன் கதை, பூம்பாவை சாம்பலை சம்பந்தர் கோயிலுக்கு கொண்டு வந்தது, இதெல்லாம் கூட உதாரணமா சொல்லலாம். அதாவது இறப்பால கோயிலுக்கு தீட்டு ஏற்படாதுன்னு காட்டுறதுக்கு. ஆனா அதுக்காக உடலை கோயிலுக்குள்ள கொண்டு போகணும்னு அர்த்தம் இல்ல. அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கணும்.
ஆஹா, மொத்தம் நாம இந்த ஆய்வு மூலமா தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பிறப்பும் சரி இறப்பும் சரி, இது ரெண்டுமே அடிப்படையில் மங்களமான நிகழ்வுகள் தான். தீட்டுன்னு நாம சொல்றது பெரும்பாலும் உடல் நலம், அப்புறம் சில சமூக காரணங்களுக்காக ஏற்பட்ட நடைமுறை. அது காலப்போக்குல தவறா புரிஞ்சுக்கப்பட்டுடுச்சு.
ம் அதனால நம்ம வீடுகள்ல பிறப்பும் இறப்பும் நடக்கும்போது வழிபாட்டை மொத்தமா நிறுத்தி வைக்கிற பழக்கத்தை மறுபரிசீலனை செய்ய இது ஒரு நல்ல வாய்ப்பு. உண்மையான சைவ siddhantham என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
ஆன்மாவோட பயணத்துல பிறப்பும் இறப்பும் இறைவனால கொடுக்கப்பட்ட மங்களமான தவிர்க்க முடியாத படிகள்னா, அத வெறும் தீட்டுங்கிற ஒரு குறுகிய பார்வையில பாக்குறது வாழ்க்கையோட ஆழமான ஆன்மீக புரிதலுக்கே ஒரு தடையா இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.